Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து வீடியோஸ் போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ஏன்க்கா லாங் வீடியோஸ் போடுறதில்ல, போடுங்க, விளாக் போடுங்க அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து டைமே இல்லை எடுக்கிறதுக்கு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே அன்றைக்கி நாங்கள் beach உக்கு போயிருந்தோம். அதை தான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா ஒரு அன்பிளான்டாக வந்து பக்கத்து வீட்டு அக்கா வந்து கால் பண்ணி, இந்த மாதிரி winterholidays விட்டுருக்காங்க, பசங்களுக்கு போர் அடிக்குதான், வாங்க beach உக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. சரி, நானும் வந்து எனக்குமே வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சரி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டேன். எனக்கு ஒர்க் இருக்குது, நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் என்னை வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து விட்டுட்டு அவர் வந்துட்டார். நாங்கள் வந்து ட்ரெயினில் போயிருந்தோம். ட்ரெயினில் வந்துட்டு நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து எண்ணூருக்கு வந்து ஒன் ஹவர் ஆகுது. எண்ணூர் beach உக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். ஒன் ஹவர் ஆகுது. நாங்கள் டுவெல் தேர்ட்டிக்கு கிளம்பி ஒன் தேர்ட்டிக்கு வந்து ட்ரெயின் இறங்கி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா மீன் மார்க்கெட் இருக்குது. அந்த வழியாக தான் நம்ம beach உக்கு போகும்போது பஸ் ஏறுறதுக்காக போகணும். அப்படியே மீன் எல்லாத்தையுமே வந்து நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்த்திங்கன்னா பஸ் ஏறி நம்ம வந்து beach உக்கு போகணும். பஸ் ஃபேர் பார்த்திங்கன்னா ஃபைவ் ருபீஸ் வாங்குறாங்க. அங்கேருந்து beach உக்கு வந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு டென் மினிட்ஸ் ஆர் ஃபைவ் மினிட்ஸில் வந்து பஸ்ஸில் கொண்டு போய் விட்டுறாங்க. பஸ்ஸு வந்து கொஞ்சம் தூரத்துலேயே நிறுத்திடுறாங்க. அங்கேருந்து beach உக்கும் ஒரு கொஞ்சம் நேரம் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ். இதுதான் பார்த்திங்கன்னா beach. beach வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு சைடுமே கல் இருந்துச்சு, நடுவில் beach இருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்த உடனே ஃபஸ்ட்டு வந்து பாண்டிச்சேரி beach தான் வந்து ஞாபகம் வந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த beach உக்கு வந்து ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். அந்த அக்கா வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இன்னொரு beach உக்கு போகணும், இன்னொரு beach உக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கூட நான் வந்துட்டு சரி நானும் போகணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு வரவே இல்லை. அது ஏன்னே தெரியல. நான் வந்து பார்த்திங்கன்னா பழவேற்காடு beach உக்கு போயிருக்கேன். அதுவும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வந்து ஓகே, ஓரளவுக்கு நார்மலாகவே இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா என்ன ஒரு ட்ராபேக்னால் கடையெல்லாம் எதுவுமே கிடையாது நாங்கள் போகும்போது. ஆனால் அவங்க சொன்னாங்க ஈவினிங் டைமில் நல்லாயிருக்கும், ஐஸ்கிரீம் அதெல்லாம் நிறைய விற்றுட்ருப்பாங்க. இப்போ வந்து வெயில் டைம், வெயில் மதியானத்தில் நாங்கள் போனதுனால வெயிலில் வந்து யாருமே விற்கலை. ஈவினிங் வந்து நல்லாயிருக்கும். பட் நாங்கள் ஈவினிங் வந்திருந்தால் ரொம்ப குளிராக இருந்திருக்கும். ஏன்னா இது குளிர்காலம், அங்கே நிற்கவே முடியாது, ஒரே உடம்புலாம் உதிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சொன்னாங்க அவங்க. அதனால தான் எங்களை வந்து மத்தியானத்தில் கூட்டிகிட்டு போனாங்க. நல்லா இருந்துச்சு beach பார்க்க. அவ்வளோ போட்டெல்லாம் நின்றுட்டு இருந்துச்சு மீன் பிடிக்கிறதுக்காக. beach பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு அமைதியாக இருந்துச்சு, பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் போன நேரம் பார்த்திங்கன்னா யாருமே கிடையாது. அங்கே வந்துட்டு ஒரே ஒருத்தவங்க தான் விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு குட்டி பாப்பா தான் விளையாடிட்டு இருந்துச்சு. நாங்கள் போனதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு நிறைய பேர் வந்து வந்தாங்க. ஒரு த்ரீ ஓ கிளாக் மேலே தான் அந்த beach உக்கு வந்து ஆளுங்களே வந்து வருவாங்க போல். நாங்கள் போனது பார்த்திங்கன்னா ரெண்டு மணி கரெக்டாக beach உக்கு வந்து நாங்கள் பஸ்ஸு விட்டு இறங்கி போகும்போது ஒன்றே முக்கால் டைமு. beach உக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சு. பாப்பா ரெண்டு பேருமே beach ஐ பார்த்தோன்னே ஒரே குஷி ஆயிட்டாங்க.
ரொம்ப நாள் கழித்து அவங்க வந்து beach பார்க்குறாங்க. என் குட்டி பொண்ணெல்லாம் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் beach பார்க்குறான்னு நினைக்கிறேன். ஆமாம், இது வரைக்கும் அவளை பீச்சுக்கே நாங்கள் கூட்டிகிட்டு போனது கிடையாது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமே அவளுக்கு பீச்சுன்னா என்னென்னு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. பட் என் குட்டி பொண்ணு வந்து ரொம்ப பயந்தா, கால் வைக்கிறதுக்கு, தண்ணியில் கால் வைக்கிறதுக்கு பயந்தாங்க. பட் என் பெரிய பாப்பா வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்னா, ஒரு ஒரு அடிஷ்னலாக ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருக்கணும். அது வந்து நான் எடுத்துகிட்டு போகல. சரி, நான் நினச்சேன் ரெண்டு பேரும் விளையாட மாட்டாங்க. ஏன்னா என் பெரிய பொண்ணு வந்து ஏற்கனவே ஒரு டைம் பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகும்போது அவள் சின்ன பொண்ணாக தான் இருந்தா. அப்போ வந்து பயந்துட்டா, பயந்து இந்த மாதிரி விளையாடலாம் இல்லை. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக விளையாடிட்டு இருந்தாங்க. நான் தான் சரி மிஸ் பண்ணிட்டேனோ, ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருக்கலாம், மாற்றிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆயிடுச்சு. சரி, இன்னொரு நாளைக்கு வந்து நாங்கள் ஃபேமிலியாக வரலாம், அவரையும் கூட்டிகிட்டு ஃபேமிலியாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க beach. உண்மையிலே சொல்லப்போனால் பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மனசுக்கு வந்து ஒரு அமைதியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸாக இருந்துச்சு.
போலையா? ஏன் அமலு? கூப்பிமா, ஹாய் சொல்லு.
என் பொண்ணு வந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் மணலில் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஏதோ மணலில் வந்து அந்த சின்ன சின்ன சங்குலாம் வரும் இல்லையா, அதை வந்து எடுத்துகிட்டு வந்து கலெக்ட் பண்ணி வைக்கிறது. அதுக்கப்புறம் குட்டி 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 நண்டுங்க இருந்துச்சு, அது பின்னாடி ஓடுறது, இந்த மாதிரி ப வேலைகள் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் மணல்லே ஓடி பிடிச்சி விளையாடுறது, இந்த மாதிரி கொஞ்ச நேரம் தான் தண்ணிக்குள்ளே இருந்து விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் மணலில் விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஒரு த்ரீ ஆர் ஃபோர்க்குள்ளே வந்துட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு வெளியே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு ட்ரெயின் ஏறி வந்தாச்சு. ஃபைவ் ஓ கிளாக்லாம் வந்து வீட்டுக்கு, ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து வீட்டுக்கு ரீச் பண்ணியாச்சு. இன்னி அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக போச்சு எனக்கு, பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு வீட்டுக்குள்ளே இருந்து. அப்படி வந்து போயிட்டு வந்தது பார்த்திங்கன்னா ஒரு ரிலாக்ஸாகவும் இருந்துச்சு, மைண்டுக்கும் சரி ரெஃப்ரெஷிங்காகவும் இருந்துச்சு. இதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு யாருக்கெல்லாம் beach பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.